உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருடைய பெருமை என்னென்னா, அவர் மேடையில் இருந்தால் ஒத்துக்க மாட்டார் சொல்கிறதுக்கு. என்னென்னா, அதாவது திருநாவுக்கரசர் சுவாமிகள், திருஞான சம்பந்தர் ரெண்டு பேரும் சமகாலத்துக்குங்க நாயன்மார். ஒரு ஊரில் பஞ்சம் வந்துடுது. திருவிழிமழலைன்னு ஒரு ஊர், பஞ்சம் வந்துடுது. ரெண்டு பேரும் மக்கள் சேவை செய்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பணம் தேவைப்படுது. அதில் ரெண்டு பேரும் ஈஸ்வர சிவன்கிட்ட வேண்டுறாங்க. ரெண்டு பேரும் சிவனுக்கு பரிச்சயமானவங்க, அடியார்கள். சிவன் ரெண்டு பேருக்கும் தங்கம் கொடுக்குறாரு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் இவர் தான் ஒரே அமைச்சர். நம்ம முதல்வர் நிறைய திட்டங்கள் இவங்க கட்சிக்காரங்களாம் நிறைய சொன்னாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று அடிப்படையாக பிடிக்கும் சார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே ஆட்சியாளர்களும் அரசு அதிகாரிகளும் மக்களை பார்த்து நீங்கள் நலமா என்று கேட்டது கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஆட்சியாளர் நீங்கள் நலமா என்று கேட்கிறார் என்றால் மக்கள் மீது அவர் வைத்திருக்கிற அபிமானமும் அன்பும் அவர்கள் மீது அக்கறையும் தான் உண்மையான காரணம். அதை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் பேசும்போது காலை உணவு திட்டம் பற்றி பேசினாங்க. உண்மையிலேயே அது சும்மா போகிறது இல்லைங்க. ஒரு வளர்கின்ற எதிர்கால சமுதாயத்துக்கு எவ்வளோ பெரிய விஷயன்றது அது தெரியாது. நிறைய குழந்தைங்க காலையில் சாப்பிடாம போகுது. உடல் ஆரோக்கியத்துக்கு எது ரொம்ப முக்கியம் தெரியுமா? காலை உணவு. இங்கே நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களுக்கு சொல்கிறேன், எந்த உணவை தவிர்த்தாலும் காலை உணவை தவிர்ப்பது உடல் நலத்துக்கு கேடு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை கொண்டு வந்தது ஒரு நல்ல ஆட்சி எது தெரியுமா? ஒரு மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் எடுக்கப்படுகிற ஆட்சி அடுத்த மாநிலம் அதை பார்த்து காப்பி அடிக்கணும். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய முதல்வருடைய ஆட்சியில் வரப்படுகின்ற திட்டங்களை வேறு மாநிலங்களும் காப்பி அடிக்கிற அளவுக்கு இருக்கிறது. ஒன்றே ஒன்று சார், உடல் உறுப்பு தானம்னு சொல்கிறோம். முன்னெல்லாம் ஐ டொனேஷனே பெரிய விஷயம். நிறைய பேர் செத்த பிறகு தான் கண் எடுப்பாங்க, அது கூட மேலே இருக்கிறது தான். நிறைய பேர் அதுக்கே ஒத்துக்க மாட்டான். கேட்டால் சொல்லுவான், செத்த பிறகு கண் தானம் பண்ணிட்டா சொர்க்கத்துக்கு வழி தெரியாதுன்னு. ஏதோ இவர் கண்டிஷனாக சொர்க்கத்துக்கு தான் போக போகிறதுன்னு கன்ஃபார்மாக இருப்பார். அது நரகமாக சொர்க்கமான்னு தெரியாது, ஆனால் கொடுக்க மாட்டான். ஆனால் மூளை சாவு அடைந்தவர்கள் வந்து உடல் உறுப்பு தானம் செய்கிறாங்கல்ல, அவருக்கு இந்த அரசாங்கம் அரசு மரியாதையோடு தகனம் செய்கிறது என்று சொன்னால் அது உண்மையிலேயே மனிதாபிமானத்தின் உச்சம் இல்லை? அது பெருசு இல்லை. அதை பார்த்து, இந்த திட்டத்தை பார்த்து ஒடிசால அதை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னோடியாக இருந்தது நம்முடைய முதல்வருடைய திட்டம். இவ்வளவுதான் மற்ற அரசுகளுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. இது எனக்கு தெரிஞ்சு இந்த ஆட்சியுடைய எனக்கு பிடித்த காலை உணவு திட்டம். ஒரு மனிதாபிமானத்தோடு மக்களை பார்க்கின்ற ஆட்சியாளர் என்பது ரொம்ப கஷ்டம். அதை நம்முடைய முதல்வர் திறம்பட செய்கிறார். மக்கள் இப்பவும் பார்த்தீங்கன்னா கூட ஜனங்க எப்பவுமே டென்ஷனாக தான் இருக்குது, என்னன்னு தெரியல. நிறைய பேரை கேளுங்களேன், லைஃப் நான் நினச்ச மாதிரி இல்லை சார் அப்படின்னுவான். இருக்க நம்ம நினச்ச மாதிரியே லைஃப் வராதுங்க. அந்த மாதிரி வந்ததுன்னா கடவுள் இருக்கு இல்லை? இப்போ என் ஃப்ரெண்டு வந்து என்ன கேட்டான், நீ நினச்சதெல்லாம் ஏதாவது நடக்குதானா? நான் சொன்னேன், எனக்கு நடக்கிறதே இல்லைன்னு. அப்பா அப்படின்னா, ஏன்னா இல்லை நான் நினச்சதான் நடக்கிறது இல்லை, உனக்கு நடக்குதான்னு பார்த்துக்கினேன். நான் நம்ம ஃப்ரெண்டு இல்லை, நல்லவன். நிறைய பேர் நான் சார் வாழ்க்கை இதுன்னு. சார் உண்மை ஒரு உதாரணம் பாருங்களேன். நம்ம பிறக்கும்போது ரொம்ப பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் பிறக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா படிக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல மனைவி, நல்ல குடும்பம், பெரிய அந்தஸ்து, உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது, ஒரு தும்மல் இருமல் கூட வர்றதில்லை, அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. 200 வருஷம் வாழறோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே போர் அடிச்சிடும் லைஃபு.